தப்லீக் ஜமாத்தினருக்கு திக்ரின் சிறப்பு என்ற ஒரு புத்தகம் இருக்கு. தப்லீக் ஜமாத்திற்கு தானே இந்த உலகம் எல்லாம் சுத்துகிறார்கள். தொழுகையின் சிறப்பு என்ற ஒரு புத்தகம், சதக்காவின் சிறப்பு என்ற ஒரு புத்தகம், திக்ரின் சிறப்பு என்ற ஒரு புத்தகம், ஹஜ்ஜின் சிறப்பு என்ற ஒரு புத்தகம், தப்லீகின் சிறப்பு என்ற ஒரு புத்தகம். நான் தான் தப்லீகில் இருந்தவன், வருஷம் போனவன் அல்லவா? அப்ப எனக்கு அதை பற்றி 100% தெரியும். அந்த புத்தகத்தில் திக்ரின் சிறப்பில் இந்த இட்டு கட்டப்பட்ட ஹதீதை எழுதி வைத்திருக்கிறார்கள். அதை பள்ளிவாசலிலே வாசிக்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ்வின் மீது பொய்யான ஹதீதை பள்ளிவாசலில் வாசித்துக் கொண்டிருந்தால் அதை பற்றி அதை அறிஞ்சிருக்கக்கூடிய மௌலவிமார்கள் சொல்ல கடமையா இல்லையா? அப்ப 90ஆம் ஆண்டு நான் தப்லீகில இருக்கிற போதே எனக்கு இது இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ் என்று தெரியுது. சில விடயங்களை சொல்லி பார்த்தேன். உங்களை பெரிய ஆசிரத்துமார் கொழும்புல அவர்கள் எடுத்துக்கொண்டதாக இல்லை, நான் விலகிட்டேன். அவர்களும் நம்மை விட்டு விட்டால் நாமளும் விலகிட்டோம். ஹதீஸ் கலை படித்த எத்தனை மௌலவிமார் இருக்கிறார்கள். எனவே என் அன்பிற்குரிய முன்னை நாள் நண்பர்களே, நீங்கள் பாகிஸ்தானில் போய் ஹதீஸ் கலை படித்து விட்டு வருகிறீர்கள், தஹஸ்ஸுஸ் ஃபில் ஹதீஸ் என்று தனிப்பட கோர்ஸ் செய்து விட்டு வருகிறீர்கள். உங்களுடைய ஷேகுடைய ஷேகாக இந்த புத்தகத்தை எழுதின ஜக்கரியா மௌலானா என்கிறவர் இருக்கலாம், அது வேறு விடயம். அவரை பற்றி அல்லாஹ் உங்களிடம் கேட்க மாட்டான். உங்களுக்கு தெரியும் இமாம் தஹபி என்றால் யார் என்று தெரியும், இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி என்றால் யார் என்று தெரியும். இந்த எங்கே ஹதீஸ் கலை என்று பாகிஸ்தானில் போய் ஸ்பெஷல் படித்த மௌலிமார்களுக்கு தெரியும். இது போன்ற ஹதீஸ்கள் பள்ளிவாசல் வாசிக்கப்படுகிறது. இதுவரை அதை பொதுமக்களுக்கு வழங்கப்படுத்தி இதை வாசிக்காதீர்கள் என்று ஏன் நீங்கள் சொல்லாமல் இருக்கிறீர்கள்? அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், சொல்லுங்கள். உங்களுடைய அமீர்மார்களுக்கு சொல்லுங்கள். அவர்கள் மௌலவிமார்களாக இல்லாமல் இருக்கலாம், சொல்லுங்கள். ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் மௌலவி சபையாக நீங்கள் இருக்கக்கூடிய மேலிலே இருக்கக்கூடிய மௌலவிமார்கள், அந்த மௌலவிமார்களாவது அமீர்மாரை கூப்பிட்டு சொல்லுங்கள். இது இன்றும் பள்ளிவாசலில், நேற்று நான் ஒரு பள்ளிக்கு போனேன் தொழுகிறதுக்கு, அங்க போனேன், அந்த திக்ரின் சிறப்பு புத்தகம் இருக்கு, சதக்கான் சிறப்பு புத்தகம் இருக்கு. எத்தனை நூற்றுக்கணக்கான ஆதாரம் இல்லாத அறிவிப்பாளர்கள் இல்லாத செய்திகளில் எழுதப்பட்டிருக்கு. அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நபிகளாருடைய சுன்னாவை உயிர்ப்பிப்பதற்கு தான் தப்லீக் வேலை என்று சொல்லிவிட்டு இமாம்கள் சொன்ன பொய்யான செய்திகள் எல்லாம் பள்ளிவாசலில் நபி மொழியாக பரப்பப்பட்டிருந்தால், தெரிந்து கொண்டு நீங்கள் வாய்மூடி இருந்தால் உங்களுக்கும் பாவம் இல்லையா? அல்லாஹ்வுடைய சாபம் உண்மையை அறிந்தும் சொல்லாமல் இருப்பவர்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் சூரத்துல் பக்ராவிலே சொல்றான் இல்லையா? இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா மின் பஅதி மா பையன்னா லின்னாசி ஃபில் கிதாப் உலாயிக யல்அனுஹுமுல்லாஹு வ யல்அனுஹுமுல் லாயினூன். மௌலைமார்களே, இந்த வசனம் உங்களுக்கு தெரியும். வேதத்தில் அல்லாஹ் தெளிவாக மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கு சொன்ன விடயங்களை தெரிந்ததன் பின்னும் மறைக்கக்கூடியவர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகிறது என்று. நீங்கள் தொழுகையை பற்றி ஆசை ஊற்றேன், நல்ல விஷயம். தொழுகையை பற்றி ஆசை ஊற்றம் என்ற பெயரில் பொய்யான செய்தியை சொல்லலாமா? திக்ரை செய்ய வேண்டும் ஆசை ஊற்றேன், அதான் திக்ரின் சிறப்பு. அதுக்காக ரசூலுல்லாஹ் சொல்லாத பொய்யான செய்தியெல்லாம் சொல்லி சொல்லி மக்களை ஆர்வமூட்டினால் அவன் பாவி அல்லவா, நரகவாதி ஆயிடுவான் அல்லவா? மக்களை நேர்வழிப்படுத்துகிறோம் என்ற பெயரிலே பொய் சொல்ல பொய்யான ஹதீதுகளை அவன் அறியாமல் பாமரன் அவன் ஒன்றும் தெரியாதவன் இருந்தால் அவனை அழைத்துச் சென்று அவனுக்கு பொய்யான ஹதீஸ்களை ஆழம் அறியாமல் அவன் சொல்லக்கூடியவனாக அவனுக்கு பழக்கி விடுகிறீர்கள். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். உங்களில் இருந்து நாம் விலகினதின் முதல் காரணம், அதிகமான லைவான ஹதீஸ்களை நீங்கள் பிரயோகிக்கிறீர்கள், கவனம் எடுக்கிறீர்கள் இல்லை. இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்களை சொல்கிறீர்கள், கவனம் எடுக்கிறீர்கள் இல்லை. அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இதை ஒரு நசீஹத்தாக அந்த சகோதரர்களுக்கும் சொல்கிறேன். அறியாமல் சொல்கிறார்கள் பாமரர்கள், அறிந்தும் சொல்லாமல் இருக்கிறீர்கள். அதனால் தான் இவ்வளவு விளக்கமாக சொல்கிறேன். இது ஒருவருக்காவது பிரயோசனப்படும். ஒரு தப்லீக் மௌலைமார்கள்.